Hi friends, welcome to T R Vlogs. நான் உங்கள் தேன் ராணி பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். அதனால் மொத மொத நம்ம வந்து ஒரு இனிப்போட ஆரம்பிக்கலான்னு இன்றைக்கி நம்ம கிச்சன்லேருந்து ஒரு ஸ்வீட்டு கேசரி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் நாட்டு சர்க்கரையை வச்சு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். முதல்ல நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய், அப்புறம் ஒரு கப் அளவுக்கு ரவை. இந்த ரவை அளந்த அளவில் தான் நாட்டு சர்க்கரையும் அளந்து வச்சுருக்கேன். அதனால் இதே அளவால் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, ஒரு கப்பு ரவை, நெய், இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். நம்ம எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ரவையை கொட்டி நல்லா வறுத்துக்கலாம். அடு அடுப்பை பற்ற வச்சு வானலில் வச்சுருக்கேன். அதில் கொட்டி நம்ம ரவையை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ரவையை நல்லா வறுத்துக்கலாம். ரவை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். ரவை நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து வேற ஏனத்துக்கு மாற்றிடலாம். நம்ம நம்ம வேற தட்டில் மாற்றி வச்சுட்டோம். இப்போ அதே வானலை நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த எடுத்து வச்சிருந்த முந்திரியும் இதில் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா கோல்டு கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ முந்திரியெல்லாம் நம்ம ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நம்ம எந்த ஏனத்தில் ரவை எடுத்தோமோ அந்த பாத்திரத்திலேயே நம்ம ரெண்டு கப் அளவுக்கு ரவை தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவைனா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ இந்த தண்ணியிலேயே நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டால் போதும். ஏன்னா அந்த தித்திப்பு சுவையை எடுத்து காட்டுறதுக்கு தான் இந்த நம்ம உப்பு போடுறது.
நல்லா கலக்கி விட்டுடலாம். இதில் நம்ம எந்த கலரும் நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. நாட்டு சர்க்கரையோட கலர் தான் இது. அதனால் எந்த கலரும் நம்ம சேர்க்காம, கேசரி பவுட்ரு எதுவும் சேர்க்காம நாட்டு சர்க்கரையோட கலர்லேயே நம்ம செய்ய போகிறோம். நேச்சுரலாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. மொத மொத ஆரம்பிக்கிறதுனால நம்ம ஒரு ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலான்னு தான். இனிமேல் தொடர்ந்து ரெகுலராக நம்ம வந்து வீடியோ போடுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். தண்ணி கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே ஏலக்காவை நசுக்கிக்கிட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி கொதிச்சோடனே நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ரவையை வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லா ரவையும் சேர்த்தாச்சு. சில ரவைக்கு தண்ணி நிறைய தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு அரை கப்பு கால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்பயே இது கட்டி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் தின்னாகட்டும். இது கொஞ்சம் வெந்த உடனே நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். பாருங்க, அதுவே ஒரு கலர் கொடுக்குது. அதனால இதில் வேற எந்த கலரும் நம்ம சேர்க்க தேவையில்லை. வெள்ளை சர்க்கரையோட நாட்டு சர்க்கரை சேர்த்தா கொஞ்சம் உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான். இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுருவோம். நம்ம நெய் ஊற்றணும், எல்லாமே வெளியே வருது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க முந்திரியை கொட்டிக்கலாம்.
இது கூடயே ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பரான சுவையான ஒரு நாட்டு சக்கரை போட்ட கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு சந்தோஷப்படுங்க. எனக்கும் கமெண்ட் பண்ணுங்க நல்லா வந்ததுன்னு. எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். தொடர்ந்து நானும் வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இவ்வளோ நாள் போடாததுக்கு எல்லாருக்கும் சாரி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்மளோட கேசரி ரெடி ஆயிடுச்சு. நானும் ஒரு தட்டில் மாற்றி ஊற்றி வச்சுருக்கேன், அப்புறமா கட் பண்ணிக்கலான்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டுங்களில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து பாய் பாய்.